நம்ம வியாபார உலக சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூரத் சீரியஸ் அப்படின்னு நம்ம தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். அந்த சீரீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரத் டெக்ஸ்டைல் சிட்டியான வந்து லீடிங் மேனுஃபேக்சர் கேஷுவல் டெக்ஸ்டைல்ஸ் தான் வந்துருக்குறேங்க. ஆமாங்க, சாரீஸ்லாம் கேட்டால் ஆச்சரியமான விலையில இருக்குங்க. வெறும் 45 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா printed sarees, catalogue, silk sarees, cotton sarees, இது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் சாரீ எல்லாம் மேனுஃபேக்சரிங் ஆகி தமிழ்நாடு ஃபுல்லாமே சப்ளை ஆகிட்டு இருக்கு. இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், அட்ரஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேங்க. சூரத்துனா நிறைய பேர் பயந்துக்காதீங்க, என்னடா எல்லாமே ஹிந்தி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் லைவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம தமிழ் பர்சனும் இங்கே அவைலபிலிட்டி இருக்கிறாங்க. தமிழ் மட்டும் இல்லைங்க, கேரளா, கர்நாடகா எல்லா லாங்குவேஜ் பர்சனும் அவைலபிலிட்டி இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேரில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்தீங்கன்னா இது மாதிரி லைவாக வந்து நீங்கள் ஃபேப்ரிக் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா கவுண்டர்லேயும் இது மாதிரி டேபிள் இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி நீங்கள் தொட்டு பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாதீங்க, ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 வந்ததுலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்க்குறீங்க, சில்க் சாரீஸ் பார்க்குறீங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு மட்டும் பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி 4 பீசஸ்ஸு, 3 பீசஸ்ஸு பண்டில் இது மாதிரி எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கேருந்து நீங்கள் வாங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட்டும் ஹெவியாக இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 50% லாபமே வைக்கலாம். அந்த அளவுக்கு யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் டிஸ்பிளேவும் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒன்ஸ் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. லைவாக வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி விசிட் பண்ணி பார்க்கணும்னா நேராக நீங்கள் சூரத் ரயில்வே ஸ்டேஷன் வாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 200 மீட்டர் தான். இப்போ இது செக்ஷன் பார்க்குறீங்க, நைட்டி இன்வெர்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷனில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிறாங்க. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து கட்டுக்கட்டாக தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 3 பீசஸ்ஸு, 4 பீசஸ்ஸு இது மாதிரி ரேஞ்ச் வரையா இருக்குங்க. இதனோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அடுத்தபடியாக செக்ஷன் பார்த்தீங்கன்னா கேட்லாக் சாரீ செக்ஷன் நம்ம பார்க்குறோம். கேட்லாக் சாரீஸில் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு மட்டும் பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் எல்லாம் மேனுஃபேக்சரிங் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை ஆகிட்டு இருக்கு. இது மாதிரி நீங்கள் வந்து கேட்லாக் சாரீஸ் நீங்கள் கலந்து கூட எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ் வெரைட்டிஸ்லாம் பாருங்க. லைவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் கஸ்டமருக்கு காமிப்பாங்க. நீங்கள் சூரத்து வந்தீங்கன்னா ஃபேப்ரிக் எப்படி இருக்கு, என்ன இதுன்னு தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி பார்க்கலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா வந்து 20,000லேருந்து 25,000 நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா பார்த்துக்கலாம். அதே மாதிரி நேரில் வர முடியாதீங்க வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் இருக்குங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 40% நீங்கள் அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணிங்கன்னா மீதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சரக்கு உங்கள் வீட்டுக்கு வந்தாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணி கொடுத்து கூட வாங்கிக்கலாம். கலெக்ஷன்ஸ்லாம் வித்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்க, வித்து பிடிஎஃபோட உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. ஓகே ஜி, அடுத்த பொங்கல் கலெக்ஷன் என்னங்க ஜி பார்க்கலாம்?
ஆமாம் ஜி, ஃபர்ஸ்ட் உங்களுக்கும் உங்களோட அன்பான வியூவர்ஸ்க்கும் என்னோட அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ ஓகே ஓகேங்க ஜி.
இன்னைக்கு இந்த வீடியோல நான் காமிக்க போறது சூத்தி காட்டன் வெரைட்டி.
சூத்தி காட்டன்ஸ். ஆ ஆ ஆ ம்
ஆமாங்க ஜி, ஃபேன்சி சூத்தி காட்டன் வெரைட்டி நான் இன்னைக்கு காமிக்க போறேன். அதுல என்கிட்ட நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா இது வெறும் ஒரு ஃப்ளோர் தான். இது மாதிரி என்கிட்ட 2-3 ஃப்ளோர்ஸ் என்கிட்ட இருக்கு.
ஆ 3 ஃப்ளோர் இருக்கு.
3 ஃப்ளோர்லயும் ladies wear, kids wear, men's wear அந்த மாதிரி அத்தனை வெரைட்டி ப்ராடக்ட்டும் எல்லாமே உற்பத்தியாளர் ரேட்டு.
ஆ ம் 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 ம்
ஏன்னா எங்களை மாதிரி நாங்கள் சூரத்ல கிட்டத்தட்ட 1977லேருந்து நாங்கள் மேனுஃபேக்சரராக இருக்கிறோம்.
ஆ ஆ
ஸோ அந்த மேனுஃபேக்சரராக இருக்கும்போது நாங்கள் சில வருஷமா நாங்கள் கம்ப்ளீட் வெரைட்டியை நாங்கள் என்ன சொல்றது மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சோம்.
ம்
ஸோ அதில் நாங்கள் நிறைய வெரைட்டி வச்சிருக்கிறோம்.
ம்
இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்க போகிற இந்த மாதிரி அழகான செக்ஸ் காட்டன் ஃபேப்ரிக்கோ, ஹேண்ட்லூம் காட்டன் ஃபேப்ரிக்ஸோ, இது எல்லாமே நான் உங்களுக்கு ஒன் பை ஒன் இன்னைக்கு இந்த வீடியோல காமிக்க போறேன்.
ஃபுல்லா எல்லாமே cotton sarees தாங்க. cotton sareesலாம் என்ன ரேஞ்சில் ஜி இருக்கு நம்மகிட்ட எல்லாமே?
ஆமாம், இது எல்லாமே நம்ம கிட்ட ரேஞ்சு பார்த்துன்னு இருந்தீங்கன்னா என்கிட்ட 129 ப்ளஸ் நம்ம கிட்ட 200, 250 அந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கு.
ஆ ஆ ம் ஆ ஃபுல்லா டிசைன்ஸ் வெரைட்டிஸ்லாம் பாருங்க. நீங்க லைவா பேக்ரவுண்ட்ல பாக்குறீங்க, எல்லாமே சாம்பிள்ஸ் தாங்க ஒன்று ஒன்றும்.
ஆமாம் ஜி.
அதில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம 1 or 2% தான் காமிச்சிருக்கிறோம். மேலும் டீட்டெயில்ஸ்க்கு வேணும்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடுத்து பொங்கலுக்கு நம்ம பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லா 100 வித் பிளவுஸோட நம்ம கிட்ட கிடைக்கும்.
ஆ ம் 100% காட்டனுங்க. ஓ, வித் பிளவுஸோடயே வந்துருது.
ஆமாங்க,
ஆ பாருங்க, காட்டன் வித் பிளவுஸோடயே வந்துருதுங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ணக்கூடிய பீப்புள்ஸ்க்கு இவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா சேல்ஸ் பண்றப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லா ப்ராஃபிட்டா நீங்க எடுக்கலாம். இதெல்லாம் பாருங்க, டிசைன் சூப்பரா இருக்கு.
இந்த மாதிரி ஃபுல்லா உங்களுக்கு டிசைன் நம்மகிட்ட கிடைச்சிரும்.
ம்
இந்த மாதிரி அற்புதமான உங்களுக்கு பார்டர்லாம் நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ஆஸ் it is variety உங்களுக்கு கிடைக்கும் ஜி. நம்ம கிட்ட என்ன மாதிரி ஏமாற்றங்களோ அந்த மாதிரி எந்த இதுவும் நம்ம கிட்ட கிடையாது.
ம் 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 ம்
நீங்க ஃபுல்லா பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு complete as it is variety உங்களுக்கு கிடைச்சிரும்.
சூரத் வந்தீங்கன்னா இது மாதிரி லைவா நீங்க தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி பார்க்கலாங்க. நீங்க சூரத்னா பயந்துக்க தேவையில்ல. இது மாதிரி 1 by 1 வேணும்னாலும் ஓப்பன் பண்ணி காமிப்பீங்க இல்லைங்க ஜி?
ஆமாம் ஜி, தாராளமா ஓப்பன் பண்ணி இதெல்லாம் சும்மா நான் வீடியோக்கே ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ
கஸ்டமர் டைரக்டா வந்தாங்கன்னா உங்களுக்காக ஃபுல்லா ஒன் பை ஒன் உங்களுக்காக நான் ஓப்பன் பண்ணி காமிப்பேன்.
ஆ ஃபுல்லாக 1 by 1 நீங்கள் வந்து கலெக்ஷன் பண்ணி இது பண்ணி பண்ணிக்கலாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
கலெக்ஷன்ஸ் அந்த அளவுக்கு இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து என்ன கலெக்ஷன் ஜி பார்க்கலாம்?
அடுத்து நம்ம கிட்ட இந்த மாதிரி கலெக்ஷன் பாருங்க. அதுவும் நம்ம சூத்தி காட்டன் பேஸ் வெரைட்டி தான்.
ம்
இதை நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டி
அடுத்த காட்டன்ல பாருங்க, சாரீ செம்மையா இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைனிங்கோட சூப்பரா இருக்கு.
ஃபுல்லாக உங்களுக்கு.
இது வித் பிளவுஸா ஜி?
ஆமாம், இதுவும் உங்களுக்கு வித் பிளவுஸ் நம்ம கிட்ட கிடைச்சிருது.
ஆ இது வித் பிளவுஸுங்க. என்னடா டிசைன்ஸ் கம்மியாக காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இது மாதிரி நிறைய இருக்குங்க. நம்ம காமிச்சிக்கிட்டே இருந்தா காமிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க ஒரு மெசேஜ் பண்ணுங்க போதும். என்னோட கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய பார்க்கலாம். அடுத்து என்னங்க ஜி பார்க்கலாம்? ம்
அடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்ட்ல பட்டிக் ஐட்டம்க்கான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்கிறேன்.
ஆ
என்கிட்ட நான் சொன்னல நம்ம 129 ரேஞ்சஸ் அந்த ரேஞ்சஸ்லாம்.
ஆமாம் ஆமாம் ஜி. ஆ, ஸ்டார்டிங் ரேட்டு.
ஆமாம், 129 அந்த.
ஆ, வெறும் 129.
ஆமாம் ஆமாம், அந்த
இது கட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பீஸு ஜி? 5 பீஸா?
5 பீஸு 5 கூட கிடைச்சிரும் சிலதுல, அது பொறுத்து.
ஆ ஆ
ஆனால் சிங்கிள் பீஸ் நம்ம கிட்ட கிடைக்காது.
ம் ம்
செட் வைஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு டீட்டெயிலிங்காக நம்ம கிட்ட கிடைச்சிரும்.
ம்
நம்ம கிட்ட நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ஒன் பை ஒன் வெரைட்டி உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன்.
ம் ம்.
ஃபர்ஸ்ட் இந்த வெரைட்டில நம்ம ஆரம்பிப்போம். இந்த ஆர்டிக்கலோட பேரு நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா சில்வர் பியூட்டி.
சில்வர் பூட்டி. ஆ
பியூட்டி ஃபுல்லாக உங்களுக்கு இல்லை.
ஆ
நம்ம கிட்ட நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி முந்தி உங்களுக்கு கிடைக்க போகுது.
ம்
பாருங்க, முந்தி உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும்.
ம்
ப்ளஸ் பிளவுஸ்லாம் நம்ம கிட்ட ஃபுல்லாக பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு முந்தி நம்ம கிட்ட கிடைச்சிரும்.
ஆ ம்.
ஃபுல் ஹோல் பாடியில் இந்த மாதிரி டிசைன்ஸ் நம்ம கிட்ட கிடைக்கும். பொங்கல்ல இப்போ வரப்போற நான் காமிக்கிற ஐட்டம்ஸ்லாம் பொங்கலுக்கும் காமிக்கிறேன். ப்ளஸ் 365 டேஸ் ரன் ஆகிற வெரைட்டியும் நான் காமிச்சேன்.
சம்மருக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாஞ்சி, தாராளமா,
பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் பண்ணக்கூடிய பீப்புள்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 6 டேஸும் நீங்கள் சாரீஸ் வெரைட்டி வெரையாக மாறி மாறி இது பண்ணிக்கலாம்.
ஆஃப்கோர்ஸ். ஆமாங்க, பாருங்க, இந்த மாதிரி இது பிளவுஸ் உங்களுக்கு கிடைச்சிருது.
இதெல்லாம் பாருங்கள், ப்ளவுஸ் சூப்பராக இருக்கு. ஆ
இதுல உங்களுக்கு பிளவுஸும் கிடைக்கும், ப்ளஸ் உங்களுக்கு ரேஞ்சஸும் நம்ம கிட்ட கிடைக்கும்.
ம்.
பாருங்க,
ஃபுல்லாக இது மாதிரி பார்த்தீங்கன்னா ரேஞ்சஸ் நிறைய இருக்குங்க. நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆ ம் ஆ
நெக்ஸ்ட்டு நம்ம சில்கோசா, இந்த கான்செப்டோட பேரு சில்கோசா கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு இந்த வெரைட்டி நம்ம கிட்ட கிடைச்சிரும்.
ம்.
பாருங்க, இதுல உங்களுக்கு பாருங்க
இந்த பொங்கலுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக நீங்கள் மேனுஃபேக்சர்கிட்ட வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இது மாதிரி வந்து சாரீஸ்லாம் வாங்கிக்கலாங்க.
ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சிரும்.
பாருங்க, சூப்பராக இருக்குது இந்த மாதிரி புடவைலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜி இவ்வளோ கலெக்ஷன்ஸ் நிறையா வச்சுக்கிறீங்க.
நெக்ஸ்ட் வெரைட்டி என்கிட்ட நீங்க
இதெல்லாம் ஆன்லைனில் எப்படிங்க ஜி நான் வீட்டில் இருந்தே வாங்கணும்னா என்னங்க ஜி பண்ணுறது?
ஒன்றும் இல்லை ஜி, நீங்கள் கால் பண்ண வேண்டியது இருக்கும்.
ஆ ம்
ஸ்க்ரீனில் உங்களுக்கு ஒரு நம்பர் தெரிஞ்சிருக்கும்.
ம்
அது நம்ம கம்பெனியோட சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் பர்சனோட நம்பர் தான்.
ஆ
அவங்க நீங்கள் அங்கே கால் பண்ணீங்கன்னா அவங்க தமிழ்ல இருக்காதவங்க தான்.
ஆ
நம்மக்கிட்ட எல்லா லாங்குவேஜ்கான.
ஆ. ஓ, லாங்குவேஜ் தமிழ்னு சொன்னால் தமிழ் லாங்குவேஜ் பேசுவாங்க.
ஆமாம், தமிழ் லாங்குவேஜ் பேசுவாங்க.
ஆ ஆ
கவலையும் பட வேணாம், கூச்சமோ பட வேணாம், பயமோ பட வேணாம்.
ம்.
நான் அதான் நம்ம தமிழ் மக்களுக்கு நான் சொல்லுவேன், பி ஃப்ராங்கா இருங்க, போல்டா இருங்க, கால் பண்ணுங்க.
ஓகே ஓகேங்க ஜி. ம்
பர்ச்சேஸ் பண்றது ரெண்டாவது விஷயம் சார். ஆனா ஒரு வாட்டி கால் பண்ணிட்டு நம்ம கேட்கலாம் இன்ஃபர்மேஷன், இந்த வியாபாரம் எப்படி ஆயின்னு இருக்குது, எப்படி இதனால நான் பெனிஃபிட் கேட்பேன், அந்த மாதிரி குவாரிஸ் பண்ணுங்க.
ம் ம்
என்ன ஒரு சார்ஜஸும் இல்லை.
ம்
நெக்ஸ்ட் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும் டிசைன்ஸ் முந்தில.
ம் ம்.
இதோட பிளவுஸ் என்கிட்ட நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
ஓ, இதனோட ப்ளவுஸும் வந்து அப்படியே வந்து வித் ப்ளவுஸோடய வந்துடுது.
வித் பிளவுஸோட நம்ம கிட்ட வந்துருது.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க,
லைவாக நீங்கள் இது மாதிரி பண்ணிக்கலாங்க. நம்ம சூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா
ஃபுல்லாக உங்களுக்கு பிளவுஸ் இந்த மாதிரி நம்ம கிட்ட கிடைச்சிருது. ப்ளஸ் கொஞ்சம் எம்ப்ராய்டர்ட் ஒர்க் வேணும்னா அதுவும் என்கிட்ட கிடைச்சிருது.
ம் ம்.
ப்ளஸ் இந்த மாதிரி மிரர் ஒர்க் சீக்வன்ஸ் வேணும்னா அதுவும் என்கிட்ட இருக்கு.
ஓ, இதில் காட்டன் சாரீஸில் எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் கிடைக்குது உங்களுக்கு.
ஆமாஞ்சி, ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சிரும் நம்ம.
ஆ ம் ம்.
நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி என்கிட்ட வேணும்னா அதுவும் என்கிட்ட அவைலபிள் இருக்கு. பாருங்க,
காட்டன் சாரீஸ்லேயே பாருங்க எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்க. நம்ம பார்த்துட்டு ஆ
இதெல்லாம் வெறும் சாம்பிள் மட்டும்தான் ஜி. என்கிட்ட இன்னமும் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா என்கிட்ட கொடவுன்ல கூட ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு.
ம் ம்
இதெல்லாம் நான் இங்கெல்லாம் வெறும் ட்ரெய்லர் இல்லைன்னா டீசர் கூட இருக்காது.
ம் ம் ம்
இப்போ நீங்க கால் பண்ணிட்டு கேட்டீங்கன்னா பிடிஎஃப்ல அவங்க எல்லா கொடவுனு, ஃபேக்ட்ரி அவ்வளோ அப்டேட் ஆகக்கூடிய எல்லா போட்டோஸும் அவங்க அனுப்பிடுவாங்க.
ஆ ஆ ம் இது ப்ரைஸோட எல்லாம் அமுச்சு விடுவாங்க.
ட்ரெண்டிங் வித் ப்ரைஸோட எல்லாம் அனுப்பிச்சுடுவாங்க.
ஆ
வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்கு.
ம்
அங்க வீட்டுல இருந்து நீங்க பேசுறீங்கன்னா நம்ம கிட்ட வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸ் கூட அவைலபிள் இருக்கு.
ஆ ஆ
வீடியோ கால்ல நீங்க எந்த ஐட்டம் செலக்ட் பண்ணீங்களோ சேம் அந்த ஐட்டம் தான் டெலிவரி ஆகும்.
இப்போ பார்சல் எத்தனை நாள் இங்கே போய் சேரும் உங்களுக்கு?
பார்சல் ஜி சேஃபா நான் 10 நாள் சொல்றேன்.
ம்
ஆனா 5, 6, 7 நாளுக்குள்ள உள்ள உங்களுக்கு போய் உங்களோட பார்சலும் போய் நம்ம கிட்ட சேர்ந்துடணும்.
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கட்டாக தாங்க எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஜி, ஹோல்சேல் ஃபுல்லா மேனுஃபேக்சர் காஸ்ட்.
ரீட்டைல் கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் இதில் ஒரு கட்டு, இதில் ஒரு கட்டு, நீங்கள் இது மாதிரி கலந்து கூட எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, செக்ஷன் நிறைய இருக்குது. பார்த்துக்கிட்டே இருந்தால் இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சூரத் வந்தீங்கன்னா இது மாதிரி தாங்க கஸ்டமர் பாருங்க லைவாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. கவுண்டர் வேறியா இருக்குங்க. இங்கே ஒரு கவுண்டரு, அங்கே ஒரு கவுண்டரு பாருங்க. காட்டன் சாரீஸும் இப்போ லைவாக வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஃபுல்லா நம்ம கிட்ட இருக்கு பையா.
இப்போ அடுத்து என்ன ஜி பார்க்கலாம்?
அடுத்து நம்ம அதுவே கண்டினியூ தான்.
ஆ
சூத்தி காட்டன் நார்மல் நம்ம அதிகபட்சமா செல் ஆகிற ஐட்டம் நான் காமிச்சிட்டேன்.
ஆ
இன்னும் கொஞ்சம் ஃபேன்சியான வெரைட்டிஸ் இருக்கும்ல, அவங்களுக்காக நான் கொஞ்சம் இந்த வெரைட்டி எல்லாமே நான் காமிக்கணும்.
ம் ஆமாம் ஆமாம். ஆ
அதாவது இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு அங்கெல்லாம் இந்த மாதிரி சாரீஸ்லாம் ரொம்ப அதிகபட்சமா ஹை சேல் இருக்குது அங்கெல்லாம்.
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பொட்டிக் பீப்புளெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ப்ராஃபிட்டோட பார்க்கலாம். என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கக்கூடிய சாரீஸ் என்ன சாரீங்க ஜி?
இது எல்லாமே நம்ம கிட்ட ஃபேன்சி ஆர்டிகல்ஸ் தான் ஃபுல்லா உங்களுக்கு கிடைக்கிறது எல்லாமே ஃபேன்சி ஆர்டிகல் தான்.
ம் ம் ம்
இதுல உங்களுக்கு 4, 5, 6, 7, 8 அந்த மாதிரி பீசஸ் டிஃப்ரெண்டா கிடைச்சிரும்.
ம்
நம்ம இதை பார்த்துன்னு முந்தி இல்ல சில்வர் ஜெய்க்கான கான்செப்ட்ஸும் உங்களுக்கு ஃபுல் ஒரு சைடு ஒயிட் பார்டர், இன்னொரு சைடு கொஞ்சம் ஸ்மால் சைஸ் பார்டர் உங்களுக்கு ஃபுல்லா கிடைச்சிரும்.
ம் ம்
இதுல ஃபேன்டாஸ்டிக்கான ஐட்டம், ஃபேன்டாஸ்டிக்கான ஐட்டம் எங்கிட்ட.
ம் எல்லாம் ஒரு ப்ரீமியமான லுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
ஆமாம் ஜி,
பிரிண்டடில் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த ஃப்ளவரை.
ஃப்ளவரைஸ் பிரிண்ட், டிஜிட்டல் பிரிண்ட் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வித்து ப்ளவுஸோடய வந்துடுதுங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா.
ஆமாங்க,
இதெல்லாம் ஹோல்சேலாக நம்ம பாக்கெட்டுக்கு எடுக்கிறப்ப எத்தனை பீஸ் இஞ்சி வருது?
சிங்கிள் பீஸ் கிடையாது ஜி.
ஆ ம்
8 இல்லைன்னா 4, 5 அது கலருக்கு ஏற்றதா நம்ம கிட்ட பீசஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும்.
ம் ம்
இந்த பிளவுஸ் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சிருக்கு.
ஓ, ப்ளவுஸும் இது மாதிரி கிடைச்சிருது.
நம்ம கிட்ட உங்களுக்கு கம்ப்ளீட்டா கிடைக்கும் ஜி.
ஆ ம்
சாடியில எந்த மாதிரி கட்டிங்ஸோ இல்லை ஷூட்டிங்ஸோ நம்ம கிட்ட கிடைக்காது.
ம்
ஃபுல்லா உங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரி லெவல் வெரைட்டிஸ்லாம் உங்களுக்கு கிடைச்சிடும்.
எல்லாம் ஒரு ட்ரெண்டியான டிசைன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நீங்கள் வந்து புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணுறது நம்ம சூரத்துலேருந்து தான் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணி எடுக்கிறாங்க.
ட்ரெண்டியான டிசைன். ஆமாங்க,
அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்டுக்கும் கிளம்புது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா. அடுத்து சாரி பார்க்குறோம். இது என்ன சாரிங்க ஜி?
இதுவும் நம்ம கொஞ்சம் நல்ல காட்டன் பேஸ் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு இந்த வெரைட்டியை காமிச்சுன்னு இருக்கிறேன் பாருங்க.
ம் ம் ஃபுல்லாக பாருங்க, வெரைட்டிஸ் நிறைய இருக்குங்க. சும்மா செலக்ட் பண்ணுறதே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்தீங்கன்னா நீங்கள் சூரத் வந்தீங்கன்னா லைவாக வந்து பார்த்து நீங்கள் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 வந்தால் போதுமா ஜி பிஸ்னஸை தொடங்கலாங்களா?
ஆமாங்க ஜி, ஆமாம் ஆமாம்.
ஒரு 50,000 வந்தால் கூட நீங்கள் பிஸ்னஸ் தொடங்கலாம். ஒன்ஸ் ஒரு டைம் நேரில் வாங்க. நேரில் வர முடியாதீங்க, ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இது ப்ளவுஸ் உங்களுக்கு கிடைச்சிருது.
இது வித் ப்ளவுஸோட பாருங்கள், சூப்பராக இருக்குது.
ஆமாங்க,
வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. நம்ம நிறைய காமிக்கணும்னு தான் லைவாக வந்திருக்கிறோம்.
லைவாக வந்து ஆமாங்க,
செட்டப் எப்படி இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3-4 ஃப்ளோர்ஸ் பக்கமாக எல்லாமே வந்து டெக்ஸ்டைல் ஐட்டம் தாங்க இருக்கு. பாருங்க, சாரீஸ்லாம் பாக்குறீங்க, சூப்பராக இருக்குங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அழகா ஒரு பட்டு சாரீஸ் மாதிரியே இருக்கு பாருங்க. சூப்பர் வெரைட்டிஸாக இருக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா.
ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சிரும். அது தகுந்த இன்னமும் வெரைட்டி பார்க்கணுன்னா அதுக்கான வெரைட்டியும் என்கிட்ட இருக்கு.
ம் ம் ம்
நல்ல யூனிக்கான கான்செப்ட் தான் ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்க.
இதில் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. நம்ம காமிக்கணும்னு பாருங்க, அவ்வளோ சாரீஸ் எடுத்து வச்சோம். டைம் டிலே ஆகுது அப்படி.
நம்ம தமிழ்நாடு டேஸ்ட்டு இன்னமும் என்கிட்ட இருக்கு.
ம் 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 ம்
அதெல்லாம் நீங்க ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பரை கால் பண்ணீங்கன்னா அவங்க இந்த வெரைட்டியும் காமிப்பாங்க.
ம்
ப்ளஸ் என்கிட்ட கொடவுனு ஃபேக்ட்ரியில ரெடியா சப்ளைக்காக இருக்குல்ல ப்ராடக்ட் பார்சல் எல்லாமே அந்த வெரைட்டியும் அவங்க ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பரை கால் பண்ணீங்கன்னா PDF மூலியமா அனுப்பிச்சிருவாங்க.
ஓகே ஓகேங்க ஜி. ஆ ஆ சும்மா சுட சுட வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரியிலேருந்து மேனுஃபேக்சரிங் சாரீஸ் எல்லாம் பாருங்க நிறைய இருக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும்னாலும் இருக்கு இல்லைங்க ஜி.
ஆமாங்க ஜி, யூனிஃபார்ம் சாரீஸ்
ஒரு ஃபங்க்ஷனுக்கு இது மாதிரி வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா என்னோட ம் ம்
நிறைய வராங்க ஜி. யூனிஃபார்ம் சாரீஸ்லாம் நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா கவர்மெண்ட் டீச்சர்ஸு, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸு, இல்லை அவங்க ஹாஸ்பிட்டல்ஸ்க்காக நர்ஸு அவங்கெல்லாம் இருக்கிறாங்க, மிஸ்ஸு அவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
ஆ ம் ம்
ஸோ நம்ம நிறைய வியாபாரம் நம்ம இந்த மாதிரி கூட நம்ம இருக்குது யூனிஃபார்ம் சாரீஸ்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லைவாக ஒன்ஸ் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. எங்களோட contact details, address, location map டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். வேற எங்கேயும் இல்லைங்க. சூரத் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 200 மீட்டர் தான் இருக்கு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் மேப்பும் கொடுத்துக்கிறோம். மேலே டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த நம்புறோம். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல ஒரு நல்ல மேனுஃபேக்சர் வீடியோட மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.